கமலாகுச்ச சூச்சுக குங்குமதோ நியத அருணித அதுல நீலதனோ, நீலதனு சிவ கருப்பான விக்கிரகமாக பகவானுக்கு இருந்தது. ஏன் கருப்பு நிறம்னால் அவருடைய திருமேனி என்பது அவருடைய மனசை அப்படியே வெளிப்படுத்துமா. மனசுல அவ்வளவு கருப்பு இருக்கான். நம்ம உடனே மனசுல கருப்புன்னா வெளுத்த மனசுன்னா தான் நல்லவர்னு சொல்லுவா. கருப்பு மனசுனா அப்ப தமோகுணம் அதிகமா இருக்கான்னு யோசிச்சிருவோம். பகவானுடைய மனசுல கருப்பு என்பது கருணையை குறிக்கும். கருமை நிறம் என்பது கருணையோடு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. அதுக்கு மேகம் தான் எடுத்துக்காட்டு. மேகம் எப்ப கருப்பா இருக்கும்? மக்களுக்கு வழங்குவதற்கு தன்னிடத்துல நிறைய ஜலம் இருந்தால் மேகம் கருப்பா இருக்கும். தங்கிட்ட இருக்கிற தண்ணீரை எல்லாம் பொழிந்து முடித்து விட்டால் வெளுத்து போயிடுறது பாருங்க. அப்ப கருணை இருந்தால் கருப்பு, கருணை இல்லை கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றால் வெளுப்பு. அப்ப பகவானுடைய மனதில் இருக்கும் கருணை கிருபா என்கிற குணம் அவனுடைய திருமேனில அப்படியே கருப்பாக வெளியே தெரிகிறதாம். அப்ப இயற்கை நிறம் கருப்பு நிறம். நீலதோயத மத்தியஸ்தா வித்யுல்லேகேவ பாஸ்வரா நீவாரசூகவத்தன்வி பீதாபாஸ்யாத் தனூபமா என்று வேதமே சொல்லுகிறது. பகவானுடைய திருமேனி கருப்பு. அதுக்குள்ள ஒரு மேகத்துக்குள்ளிருந்து மின்னல் அடிக்கும் பாருங்க. சில சமயம் நல்லா மழை பெஞ்சுட்டு இருக்கணும், மேகம் கருப்பா இருக்கணும். அப்படி இயற்கையில் கருப்பாக இருக்கக்கூடிய பகவானுடைய திருமேனி பிராட்டியை ஆலிங்கனம் செய்து கொண்ட உடனே அந்த குங்கும குழம்பு பட்டு செவப்பா எடுத்தான். இதனால என்ன சொல்ல வருகிறார் சுவாமி, எதுக்கு இவ்வளவு சுத்தி வளைக்கிறார்னால், பிராட்டிக்கு கணவன், அவளிடத்திலே ஆசையுடைய மணவாளன், அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டு அந்த சிவப்பு திருமேனியில பட்டிருக்கிறனால் அவர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய தாம்பத்தியத்தின் அழகை தெரிவிக்கிறார். பிராட்டியும் பகவானும் வெறும கணவன் மனைவி அப்படின்னா உலகத்துல எத்தனையோ கணவன் மனைவிகள். இவர் தெற்க பார்த்தா மனைவி வடக்க பாப்பா, அவர் மேற்க பார்த்தா மனைவி கிழக்க பாப்பா. ரெண்டு பேரும் ஒரு திசையில ஒரு கோணத்துல யோசிக்கவே மாட்டா. அப்படியும் பொருத்தம் இருக்கோ இல்லையோ. பெருமானும் பிராட்டியும் அப்படி கிடையாது. பகவன் நாராயண அபிமத அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ என்று சுவாமி ராமானுஜர் தெரிவிக்கிறார். பெருமானுக்கு தகுந்தவளா இருப்பாளாம் பிராட்டி. அவருக்கு என்னென்ன பெருமையோ அந்த பெருமைக்கு தகுந்தவளாகவும் இருக்கிறாள், அவனுக்கு பிடித்தமானவளாகவும் இருக்கிறாள். அபிமதன பிடித்தமானவள்னு அர்த்தம். அப்ப பிராட்டிக்கு கேள்வன்னு மட்டும் சொன்னா போராது, பிராட்டி நேற்று அவ்வளவு அன்பு உடையவன், அதனால ஸ்ரீயப்பதி என்கிற குணம் முதலிலே தெரிவிக்கிறது. பிராட்டி பகவானையும் ஒரு ஜீவாத்மாவையும் சேர்த்து வைப்பவள், அதனால் அவரிடத்துல பகவானுக்கு ஆசை.
ரொம்ப அழகாக சுவாமி பிள்ளை உலகாரியன் தன்னுடைய ஸ்ரீவச்சன பூஷணம்ங்கிற கிரந்தத்துல தெரிவிக்கிறார். பிராட்டி ரெண்டு பேரையுமே திருத்துவாளாம். ஜீவாத்மாவை மட்டும் திருத்துகிறாள்னு நினைக்க வேண்டாம், பரமாத்மாவையும் அவ்வப்போது திருத்துவது உண்டு. ஏன்னா அவர் எப்போதுமே தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பேன்னு ஒரு முடிவில் இருக்கிறார். அதை மாற்றி கருணை காட்ட வைக்க வேண்டுமோ இல்லையோ. பெருமான் நம்முடைய பாபங்களை பார்த்து கோபம் கொள்ளாமல் நம்மிடத்தில் கருணை காட்டும்படிக்கு அவனையும் தயார் செய்ய வேண்டும். ஒரு தகப்பனாரும் மகனும் சண்டை போடும் போது மகனிடத்துல மட்டும் பேசி அறிவுரை சொன்னா போராது, அந்த தாய் கணவனிடத்திலும் பேசி மனதை மாற்றுகிறாளோ இல்லையோ, அதை போல இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே என்று உலகாரியன் தெரிவிக்கிறார். பகவானிடத்திலும் உபதேசம் பண்ணி பாப்பாளாம். எல்லாரிடத்திலுமே கையில தடியே வச்சிருந்தா யாருக்குத்தான் வைகுந்தம் அளிப்பது? மன்னிப்பையும் காட்ட வேண்டும், பொறுக்க வேண்டும்னு அவனுக்கு உபதேசம் செய்வாள். ஜீவாத்மாவுக்கு உபதேசம் செய்வாள். நீ தவறு செய்து கொண்டிருக்கும் வரை பகவான் மன்னிக்க மாட்டார், தவறு செய்வதை நிறுத்திவிட்டு வந்து காலிலே விழு, சரணாகதி செய்தால் பகவான் ஏற்றுக்கொள்வார் என்று ரெண்டு பேருக்கும் உபதேசம் பண்றாளோ இல்லையோ. ஒருவேளை இந்த உபதேசம் பலிக்கவில்லைன்னு வச்சுக்கோ, பயன் அடையவில்லை, அவள் எவ்வளவு சொன்னாலும் பகவானும் கேட்கவில்லை, எவ்வளவு சொன்னாலும் ஜீவாத்மாவும் கேட்கவில்லைன்னா என்ன செய்வாள்னால் அடுத்தது சொல்றார், உபதேசத்தால இருவரும் திருந்தாத போது இவனை அருளாலே திருத்தும், அவனை அழகாலே திருத்தும் என்று பிள்ளை உலகாரியன் தெரிவிக்கிறார். உபதேசம் பண்ணி பண்ணி பார்த்தாலும் ஜீவாத்மா கேட்கவில்லைன்னு வச்சுக்கோ, அவளுக்குன்னு ஒரு அனுக்கிரக சக்தி பலம் இருக்கிறதோ இல்லையோ, அருள் செய்து அவனை திருத்தி விடுவாளாம். நான் சொன்னா கேட்கல, போனா போறதுன்னு அனுக்கிரகம் பண்ணி அவன் மனதை மாற்றி விடுகிறாள். பகவானுக்கு என்ன அனுகிரகமா பண்ண முடியும்? அவரிடத்தில் அனுகிரகத்தை காட்ட முடியாது. தன்னுடைய அழகுக்கு அவனை மயங்க வைத்து அவனிடத்திலே காரியம் கொள்ளுகிறாள். என்ன சுவாமி, மறுபடியும் ரசமாக இல்லையே. ஒரு மனைவி தன் காரியத்தை நடத்தி கொள்வதற்கு தன் அழகை பயன்படுத்துகிறாள்னால் இது சரியான போக்காக இல்லையேன்னு நமக்கு தோணும். மறுபடியும் தொடக்கத்துக்கு வாங்கோ. இதையெல்லாம் அவள் செய்வது எதற்கு? ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்த்து வைப்பதற்கு. ஒரு மனைவி தன் அழகை பயன்படுத்தி தன்னுடைய குழந்தையை கணவன் மன்னிப்பதற்கு ஆக்குகிறாள்னால் எந்த உலகத்திலும் யாரும் குத்தம் சொல்ல மாட்டான். எனக்கு வயிறு அட்டியல் வேணும், எனக்கு புடவை வேணுங்கிறதுக்காக கணவனை மயக்கினா தப்பு, குழந்தையை ரட்சிக்கிறதுக்காக கணவனை மயக்கினால் என்ன தவறு? அதனால அவர்களுடைய தாம்பத்தியம் அவர்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு அழகான சேர்க்கையை காட்டுவதற்கு முதல் அடையாளத்தை சொன்னார். வேதாந்தம் பரம்பொருள் யாருன்னு முடிவு செய்வதற்கு எல்லா தேவர்களையும் வரிசையா நிற்க சொல்லித்தான். பிரம்மாவிலிருந்து தொடங்கி எல்லா சின்ன ஒரு இந்திரன், சந்திரன், குபேரன், வருணன் எல்லாரையும் வரிசையா நிற்க சொல்லி இவர்களுக்குள்ளே பரம்பொருள் யாருன்னு இப்ப கண்டுபிடிக்கணும்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன தலையில எழுதியா ஒட்டியிருக்கும் இவர்தான் பரம்பொருள் என்று? எப்படி கண்டுபிடிக்கலாம்னால் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய திருமார்பையும் பார்த்துட்டே போச்சான் வேதாந்தம். எந்த திருமார்பிலே பிராட்டியினுடைய திருவடி தடம் பதிந்திருந்ததோ இவர்தான் பரம்பொருள்னு முடிவு பண்ணிடுத்தான். வேதாந்தாக தத்துவ சிந்தாம் முரபி துரசி எத் பாத சின்னைஹி தரந்தின்னு பராசர பட்டர் தெரிவிக்கிறார். யாருடைய பாதத்தின் சின்னம் இருப்பதை கொண்டு இவர்தான் முழுமுதற் கடவுள்னு வேதம் முடிவெடுக்கிறதோ அந்த பிராட்டியை வணங்குகிறேன் என்று தெரிவிக்கிறார். இவ்வளவுலாம் கட்டப்பட வேண்டாம். திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு. திருமிஷியாழ்வார் வெட்டு ஒண்ணு தொண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர். எங்கேயுமே கஷ்டமே படாதீங்கோ. பொல்லாத தேவரை தேவர் அல்லாரை திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு. மற்ற இந்திரன் சந்திரன் குபேரன் எல்லாம் தெய்வம்னு நினைக்காதீங்கோ. யாருக்கு திருமகள் திருமார்பிலே இருக்கிறாரோ அவர் மட்டும்தான் தெய்வம். பல தெய்வங்களுக்குள் பகவான் தலைவன் கூட சொல்ல வேண்டாம், பல தெய்வங்களே கிடையாது. பகவான் ஒருவன்தான் தெய்வம்னு திருமழிசையாழ்வார் அறுதியிட்டு காட்டினார். அப்ப பரமாத்மாவுக்கு முதல் அடையாளம் ஸ்ரீயப்பதி என்பது, அதை முதல் பகுதியாலே சொன்னார். ரெண்டாவது கமலாயத லோச்சன. கமலம் தாமரையினுடைய இதழ் எப்படி அழகா அப்படி வளைந்து இருக்குமோ, இந்த இடத்திலே தாமரை போன்ற சிவந்த கண்கள் என்பதை சொல்ல வரவில்லை. கமல லோச்சன வெறும புண்டரீகாட்சன்னு சொல்லியிருந்தால் நாம எந்த பண்பை வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ ஒருவருடைய முகத்தை வர்ணிப்பதற்காக சந்திரவதனா அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, சந்திரன் போன்ற முகத்தை உடையவள் அப்படின்னா சந்திரனை போல வெளுப்பா இருக்குன்னு அர்த்தம் வச்சுக்கலாம், சந்திரனை போல வட்டமாக இருக்கிறதுன்னு அர்த்தம் வச்சுக்கலாம், சந்திரனை போல குளிர்ச்சி அடிக்கிறதுன்னு அர்த்தம் வச்சுக்கலாம், நமக்கு ஆசைப்பட்டபடி வச்சுக்கலாம். அதே போல புண்டரீகாட்ச கமலலோச்சன என்று மட்டும் பாடியிருந்தால் அப்ப தாமரையை போன்ற சிவந்த கண்கள், தாமரையை போன்ற நீண்ட கண்கள், என்ன வேணாலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனா அவர் அப்படி பாடல. கமல ஆயத்த லோச்சன, ஆயத்தம்னா பெரிதானது நீளமானதுன்னு அர்த்தம். தாமரையினுடைய இதழ் எப்படி பெரிதாக இருக்குமோ அதை போல பகவானுடைய திருக்கண்கள் பெருசாக இருக்கு. அதுக்காக சிவப்பு நிறம் அல்லன்னு அர்த்தம் நினைச்சுக்க வேண்டாம், சிவப்பு நிறமும் உண்டு. இவர் சொல்ல வந்தது பெரிய திருக்கண்களை உடையவர். ஏன் பெரிய திருக்கண்கள்னு சொல்லுகிறார்னால், நமக்கு பிடித்த மனைவியை ஆலிங்கனம் பண்ணிட்ட உடனே கண்ணு மலரும் இல்லையோ, பகவானுக்கு ஒவ்வொரு பக்தனை அடையும் போதும் அதே மலர்ச்சி திருமேனியில ஏற்படுமா. பரமாத்மாவுடைய திருமேனிக்கு எந்த விதமான விகாரங்களும் கிடையாதுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவேன்னு சொல்ற இல்லையோ, சதா எப்போதும், ஏக ரூப ஒரே மாதிரி இருக்கக்கூடிய, ரூபாய வடிவத்தை உடையவன், எப்போதும் ஒரே மாதிரி இருக்கும் வடிவத்தை உடையவன் பகவான். இது தினமும் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இங்க மட்டும் மலர்கிறதுன்னு எப்படி சொல்லுகிறார்னால், அது கர்மத்தாலே மாறுபாடு கிடையாதுன்னு சொல்ல வந்தது. இப்ப நமக்கு பிறக்கும் போது இந்த உடல் சின்னதா இருக்கு, சிசுன்னு சொல்றோம். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா பாலன்னு சொல்றோம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா யுவான்னு சொல்றோம், இன்னும் வளர்ந்தா விருத்தன்னு சொல்றோம். அப்ப கர்மத்தினாலே பாப புண்ணியங்களாலே நம்மால் தடுக்க முடியாமல் உடல் மாறுபாடுகளை அடைகிறது. அதை போல பகவானுக்கு எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் அவருக்கும் மாறுபாடுகள் உண்டாம். சீதையை விட்டு பிரிந்தால் 10 மாசம் ராமர் இழைச்சுத்தான் போவார், அப்படியே திருடகாத்திரமா இருக்க போறாரான்னு. சீதைன்னு நினைச்சாலே ராமனுக்கு உருகிறது. ஒரு சீதை மட்டும் அல்ல, ஒவ்வொரு பக்தனை விட்டு பிரியும் போதும் பகவானுக்கு அதே துன்பம் ஏற்படுமா. திருமங்கை ஆழ்வார் திருநெடுந்தாண்டகம்னு தன்னுடைய பிரபந்தத்துல முதல்ல பாடுகிறார். தளிர் புறையும் திருவடி என் தலைமேலவேன்னு பாசுரம். பகவானுடைய தளிர் புறையும் திருவடி, நல்லா பசுமையா, தளிர்னு சொன்னாலே புது இலை, புதுசா வந்த மொட்டோல்லியோ, அப்ப தளிர் புறையும் திருவடினா ரொம்ப பசுமையாக பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய மென்மையான திருவடி என் தலைமேலவே, அந்த திருவடிகளை என் தலைமேலே தரிக்கிறேன் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அங்கான பெரியவாச்சான் பிள்ளை தெரிவிக்கிறார், இப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது, திருவடிகள் என் தலைமேலவே தளிர் புறையும் மாத்தி வச்சுக்கணுமா. பகவானுடைய திருவடி பசுமையாக இல்லை, வறண்டு போய் பித்த வெடிப்பெல்லாம் வந்து சுமாரா இருந்தது. என் தலை மேல வச்சாரோ இல்லையோ, அதற்கு பிறகுதான் பசுமையாக ஆயிற்றாம் பகவானுடைய திருவடி. ஏன்னா இத்தனை நாள் திருமங்கை ஆழ்வார் தலையில வைக்கலையேன்னு பகவானுக்கு வருத்தம். அதனால திருவடி ரொம்ப சுருங்கி போய் கண்ணி போய் இருந்துதான். திருமங்கையாழ்வார் தலையை தொட்ட பிறகுதான் அது மறுபடியும் பசுமையாக ஆயிற்று. திருவடி என் தலைமேலவே தளிர் புறையும் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் செய்கிறார். அப்ப பகவானுக்கு ஒரு பக்தனோடு வரும் சேர்க்கையாலே முகம் மலருகிறது, கண் மலருகிறது, உடல் கருக்கிறது என்றால் அதுல எந்த குறையும் கிடையாது. மலர் பார்பா வாய் திறவாயின் ஆண்டாள் பாசுரம். நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். இந்த இடத்துல மலர் மார்புனா மலர்னா புஷ்பம்னு அர்த்தம் கிடையாது, மலருகின்ற விகாசம் அடைகின்ற மார்புன்னு அர்த்தம். நப்பின்னை பிராட்டி ஆலிங்கனம் பண்ணிட்டாரோ இல்லையோ, பண்ண உடனே மார்பு முன்னாடி 6 அங்குலமா இருந்துதான், இப்ப 8 அங்குலமா மார்பு பகவானுக்கு விரிந்து விட்டது. அதுதான் மலருகின்ற மார்பு என்று அர்த்தம் சொல்லுகிறார்கள். அதை போல இப்ப முதல் வரி பிராட்டிய ஆலிங்கனம் பண்ணிட்டு அந்த குங்கும குழம்பு மனசுல பட்டதா, அந்த ஆலிங்கனத்தின் ஆனந்தத்தால கண்ணு பெருசா விரிஞ்சிருந்துதான். அதனால கமலாயத லோச்சன, ஒரு தாமரை போன்ற நீண்ட திருக்கண்களை உடையவன். எவ்வளவு பெருசுன்னா உலகம் அனைத்தையும் இந்த கண்ணுக்குள்ள வச்சு காக்கிறாராம் பகவான். காட்டாட்சிக்கிறார், உலகத்துக்கு அருள் பார்வை காட்டுகிறார்னு சொல்றோம் இல்லையோ, அந்த பார்வை பகவானுடைய கண்ணு சின்னதா இருக்கும். அதனால உலகத்தை எல்லாம் கஷ்டப்பட்டு இப்படி திரும்பி திரும்பி பார்ப்பாரானால் அவருடைய கண்ணினுடைய ஒரு மூலையில இந்த உலகம் மொத்தத்தையும் அடக்கிடலாமா.
அனைத்துலகமுடைய அரவிந்தலோசனனைன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இந்த உலகத்தை கட்டாட்சிக்கிறது அவருக்கு ஒரு முழு கண்ணு கூட தேவை கிடையாது. இந்த கண்ணு எவ்வளவு பெருசுன்னா அதுல ஒரு சின்ன பகுதியால உலகத்தையே கட்டாட்சித்து விடுவார். அப்படி நீண்ட கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதம செய்தனவே என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம். அப்ப முதல் அடையாளம் ஸ்ரீயப்பதி, ரெண்டாவது அடையாளம் புண்டரீகாட்சன் தாமரை கண்ணன் பகவான், மூணாவது லோகபதே உலகத்துக்கு பதியாக இருக்கிறார். பதின்னு சொன்னால் சேஷி என்று பொருள் கொள்ள வேண்டும். சேஷினா தலைவர். சம்ஸ்கிருதத்திலே பல சொற்கள் மாற்றி மாற்றி பயன்படுத்தப்படும், ஆனால் சற்று வேறுபாடு உள்ளது. சொத்து சுவாமி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? பகவானை சுவாமி என்று சொல்லுகிறோம், பகவானை சேஷி என்றும் சொல்லுகிறோம். சுவாமின்னு சொன்னா கொஞ்சம் அர்த்தம் வேற, சேஷின்னு சொன்னா கொஞ்சம் அர்த்தம் வேற. சுவாமின்னு சொன்னால் ஒரு பொருளை நான் ஆசைப்பட்டபடிக்கு பயன்படுத்தலாம்னா நான் அதுக்கு சுவாமி. இந்த கைபேசி இருக்கா, நான் இது இங்கேயும் வைக்கலாம், எடுத்து இங்கே வைக்கலாம், எடுத்து கீழே வைக்கலாம், அது ஒன்றும் கேள்வியே கேட்காது. அப்ப இந்த பொருளுக்கு நான் சுவாமி, இதை நான் என்ன வேண்டுமானால் உபயோகிக்கலாம், அது ஒண்ணு என்ன கேட்க முடியாது. அப்ப சுவாமின்னு பேர். சேஷின்னு சொன்னால் இதனால் நான் பயனடைந்தேன் என்றால் தான் சேஷி. என் பேர்ல சொத்து நிறைய வீடு இருக்கலாம், ஒரு வீடு கூட நான் பயன்படுத்துறேன்னு வச்சுங்க, அப்ப சேஷின்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அதை போல பகவான் உலகத்துக்கே சேஷியாக இருக்கிறார். நாம அனைவரும் செய்ய வேண்டியது கைங்கரியம், பகவானுடைய ஆனந்தத்துக்காகத்தானே கைங்கரியம் பண்றோம். அப்ப உலகத்தில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் அனைவருமே பகவானுடைய ஆனந்தத்துக்காகவே இருக்கிறார்கள். இங்க இருக்கிற அச்சேதன பொருள், இந்த மண்டபமோ கோபுரமோ ஒரு மாம்பழமோ வாழைப்பழமோ புஷ்பமோ திருத்துழாயோ எல்லாமே உலகத்துல படைக்கப்பட்டது பகவானுக்கு பயன்படுத்தப்படுவதற்காக. இந்த உடல் கூட நமக்காக பயன்படுத்தப்பட்டதே அல்ல. இந்த உடலை பகவான் பயன்படுத்தி கொடுத்ததே, சிருஷ்டித்து கொடுத்ததே ஈஸ்வராய நிவேதித்தும்னு புராணம் சொல்லுகிறது. விசித்ரா தேக சம்பத்திகி ஈஸ்வராய நிவேதித்தும். உங்ககிட்ட அழகா கண் இருக்கு, என்னென்னமோ நாட்டிய நாடகங்கள் எல்லாம் பார்க்கலாம், காது இருக்கு, நல்ல இசை கேட்கலாம், வாய் இருக்கு, அறுசுவை உணவை உண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்காதே. வாய் இருப்பது பகவானை பாடுவதற்காக, கண் இருப்பது அவன் திருமேனியை சேவிப்பதற்காக, காது இருப்பது நாமங்களை கேட்பதற்காக. அப்ப இந்த தன்னை வணங்க வைத்த கரணம் இவைன்னு திருவரங்கத்தமுதனார் பாடுகிறார். ராமானுஜ நூத்தந்தாதியிலே ராமானுஜர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமான பண்பு இந்த கரணம். நம்ம கிட்ட இந்திரியங்கள் எல்லாம் இருக்கே, இதெல்லாம் உனக்காக ஏற்பட்டவை அல்ல, தன்னை வணங்க வைத்த கரணம் இவை. என்கிட்ட இருக்கிற எல்லா புலன்களுமே பகவானை வணங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டவைன்னு ராமானுஜர் புரிய வைத்தார்னு திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். அப்ப அந்த பகவானுக்கு உழைப்பதற்காகத்தான் நாமெல்லாம் இருக்கோம். இங்க இருக்கிற அச்சேதன பொருள்கள் அனைத்துமே பகவானுடைய நன்மைக்கு உயர்வுக்காகவே இருக்கின்றன. அதனால அவருக்கு சேஷின்னு பெயர். பதி என்கிற சொல்லுக்கு சேஷின்னு அர்த்தம். அப்ப லோகபதே உலகத்துக்கே தலைவனாக சேஷியாக இருக்கிறார். அவர்தான் சேஷின்னு சொன்னால் அப்ப உள்ளுரை பொருள் என்ன? அவர்தான் படைக்கிறார், அவர்தான் காக்கிறார், அவர்தான் ரட்சிக்கிறார், அவர்தான் பயனாளி. ஒரு பொருளுக்கு நாம் பயனாளின்னு சொன்னால் அதனுடைய நன்மை தீமைகளை நான் தானே பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப உலகத்துக்கு சேஷி, உலகத்துக்கு பதி பகவான் என்று சொன்னால் அதற்கு உள்ளுரை பொருளாக உலகத்தை படைத்து காத்து அழிப்பவர் அவரே என்று தெரிந்து விடுகிறது. அதுதான் மூணாவது அடையாளம். அப்ப பரபிரம்மத்துக்கான மூணு அடையாளங்கள். ஸ்ரீயப்பதி முதல் அடையாளம், கமலாச்சுச குங்குமதோ நியதாருணிதாதுல நீலதனோ முதல் வரியில சொல்லிட்டார். கமலாயத லோச்சன தாமரை கண்ணன் பகவான், லோகபதே உலகத்தை படைத்து காத்து அழிப்பவன் பகவான். இவர்களெல்லாம் யாருன்னு வானத்தை பார்க்க வேண்டாம். வேங்கட சைலபதே, இதோ திருவேங்கட மாமலையிலே நிற்கிறாரே அவர்தான் இந்த பெருமைகள் அனைத்தையும் உடையவர். அப்ப பரமாத்மா, நாராயணன், திருவேங்கடமுடையான் மூணு பேரும் ஒண்ணுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். சுவாமி ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் என்று பிரம்மசூத்திரங்களுக்கு வியாக்கியானம் இயற்றுகிறார். அதுல முதல்ல மங்கள ஸ்லோகம் இயற்ற வேண்டுமோ இல்லையோ? பகவானை குறித்து வணக்கம், இல்ல ஆச்சாரியனை வணங்கி ஒரு ஸ்லோகம் எழுதுவதுண்டு. எந்த நூல் எழுதும் போதும் தொடக்கத்துல மங்கள ஸ்லோகங்கள் எழுதுவார்கள். அதுல முதல் ஸ்லோகத்துல கடைசியில தெரிவிக்கிறார், பவது மம பரஸ்மின்னு சேமுஷி பக்தி ரூபா. பகவான் யாரிடத்துல எனக்கு பக்தி ஏற்படணும்னால் பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி யோகா. பரபிரம்மம் பரபிரம்மம்னு இந்த ஸ்ரீபாஷ்யம் முழுக்க நான் மேல சொல்ல போறேனே, அதெல்லாம் வேற எந்த தெய்வமும் கிடையாது, ஸ்ரீனிவாசன் தான் அந்த பரபிரம்மம். அந்த ஸ்ரீனிவாசனிடத்திலே எனக்கு பக்தி ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறார். அப்ப நாம இந்த முதல் ஸ்லோகத்தில் அவர் காட்டினது பரமாத்மா பரபிரம்மன்னு சொல்லப்படுபவர் வேறு யாரும் அல்ல, இந்த அடையாளங்களை கொண்டு பார்த்தால் நாராயணன் தான். அந்த நாராயணன் எங்கேயோ இருக்கிறார் நினைக்க வேண்டாம், இதோ வெங்கடேசனாக திருவேங்கடத்திலே சேவை சாதிக்கிறார். அப்படிப்பட்ட பரம்பொருளே விஜயீபவ. சுவாமி பரம்பொருள்னு ஒருத்தரை சொல்லிட்டு நீ ஜெயிக்க வேண்டும், நீ பல்லாண்டு பாட வேண்டும்னு யாருக்கான பாட தோணுமா? ஒருவரை இப்ப குழந்தைன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இப்ப ராமனை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒரே சந்தர்ப்பம் தான். ராமனுக்கு 12 வயசாச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தசரதன் ஆசைப்படுறார். திடீர்னு விஸ்வாமித்திரர் உள்ள நுழைஞ்சார். எனக்கு யாகத்தை ரட்சிக்கிறதற்காக ராமனை கொடுன்னு கேட்டார். அவன் பயந்தே போயிட்டான். இப்ப 12 வயசு தான் ராமனுக்காருது, சண்டை போடலாம் தெரியாது. அதுவும் நீ ராத்திரியில ராட்சசர்களோடு சண்டை போடணும்னு சொல்றீர். எங்க ராமனுக்கு தாமரை போன்ற கண்ணு, 6 மணி ஆனா தாமரை முட்டித்து விடுமோ இல்லையோ, 5:45க்கே ராமன் கண்ணு மொட்டித்தரும் தூங்கி போயிடுவார். எப்படி ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருந்து சண்டை போட முடியும் என்று தசரதன் கேட்கிறார். அப்ப ஒரே ராமனை தசரதன் சிறுவனாக மகனாக பார்த்து பயந்து போய் பரிந்து விட்டான். அதே ராமனை மகாத்மா, இவன் பரம்பொருள், அனைத்து வீரமும் சக்தியும் உடையவன் விஸ்வாமித்திரர் பார்த்தாரா?
யாருக்கு பல்லாண்டு பாடணும்னு தோணும்? பகவானை பெரிய வீரன் சக்திசாலின்னு பார்த்தா பல்லாண்டு பாடுவோமா? என்ன ரட்சிக்கிறாயா, எப்போ ரட்சிப்பாய்ன்னு கேட்டு விடுவோம். இல்ல, அவனே ஒரு குழந்தை, அவனே சிறுவன் பாலகன்னு பார்த்தால் நாம் அவனை ரட்சிக்க வேண்டும், பல்லாண்டுன்னு பாடுவோம் இல்லையோ. அதனால ஒரே பகவானுக்குத்தான் ரெண்டு முகங்களும், அது மாத்தி மாத்தி காட்டுவார். இப்ப எந்த விஸ்வாமித்திரர் ராமனை பரம்பொருள்னு அறுதியிட்டாரோ அவரே இந்த அயோத்தியிலிருந்து புறப்பட்டு 4 அடி எடுத்து வைக்கட்டும். ராத்திரி தூங்க போறா, அடுத்த நாள் காத்தால எழுந்திருக்கச்சே கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம் என்று அவனுக்கு பல்லாண்டு பாடுகிறார், மங்களாசாசனம் பண்ணுகிறார். அப்ப விஸ்வாமித்திரரே பகவானை பரம்பொருள் என்று புரிந்து கொண்டு அதற்கு பிறகும் மங்களாசாசனம் பண்றாரு. ஒருவருடைய பெருமை எனக்கு தெரியாது, அவர் சின்ன குழந்தைன்னு நினைக்கிற வரைக்கும் ஐயோ இந்த குழந்தைக்கு ஒண்ணும் வரக்கூடாதுன்னு மனசுல எண்ணம் வரும். சுவாமி இந்த குழந்தையா 7 உலக ஊரையும் வித்து சாப்பிட்டுடும் அப்படின்னு தெரிஞ்சா யாருக்கான பரிவு ஏற்படுமானால் ஏற்பட வேண்டும். பகவானிடத்தில் நாம யுக்திகளை கொண்டு நாம சரியாத்தான் யோசிக்கிறோமானெல்லாம் பரிவு படுவதற்கு ஒரு அட்டவணை எல்லாம் போட முடியாது. அவர் பரம்பொருள், அதனால அவருக்கு எந்த துன்பமும் வர முடியாது, அப்ப நான் பரிய வேண்டாம்னு நினைக்கக்கூடாது. அவர் பரம்பொருளாகவே இருந்தாலும் ஆபத்து எதுவுமே இப்போது இல்லை என்றாலும் அவனுடைய அழகையும் மென்மையும் பார்த்த உடனேவே மனசு பதற வேண்டுமா. ஆண்டாள் பாசுரம் பாடுவது எப்போ? கலியுகம் தொடங்கின பிறகு. எதுக்கு பாசுரம் பாடுறா? அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. திருவிக்கிரமாவதாரம் முடிஞ்சு யுகங்கள் எல்லாம் மாறி போயிடுத்து, இப்ப எதுக்கு பல்லாண்டு பாடுறாள்னால் ஆண்டாளை பொறுத்தவரை எந்த ஒரு லீலையை நினைச்சாலும் பயம் ஏற்படுறது. ஐயோ இந்த திருவிக்கிர பெருமானுக்கு ஏதான கஷ்டம் வந்துருமோ, ராமன் நடந்து போறச்சே காலில் ஏதான முள்ளு குத்திடுமோ, கோவர்தனத்தை தூக்கறச்சே பாரம் தாங்க முடியாம கண்ணனுக்கு வலி ஏற்படுமோ, ஒவ்வொன்றும் பயத்தை கொடுக்கறதோ இல்லையோ. அப்ப பயப்படும் போது நியாயமா பயப்படணும்லாம் யோசிக்கவே கூடாது. அவன் பரம்பொருள் என்று தெரிந்த பிறகும் மனசுல பயம் ஏற்பட்டு பல்லாண்டு பாடினால் அப்ப ஞானத்தை அன்பு விஞ்சுகிறதுன்னு அர்த்தம். அதைத்தான் பகவான் ஆசைப்படுகிறார். ஞானிகள் எனக்கு உயர்ந்தவர்கள்னு அவர் சொல்லல, பக்தர்கள் தான் எனக்கு மிக நெருக்கமானவர்கள்னு தெரிவிக்கிறார். அந்த பக்தியோடு விஜயீபவ என்று பரமாத்மாவான பிரம்மமே நீ நீடூழி வாழ வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்று முதல் ஸ்லோகத்தாலே தெரிவித்தார்.